Kamakshi Devi Ki Jai. ஓம் ஸ்ரீமாத்ரே நமஹ. முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். துஷ்கர்மார்க்க நிசர்க்க கர்க்கச மக சம்பர்க்க தத்தம் மிலத் பங்கம் சங்கரவல்லபே மம மனக காஞ்சிபுராலங்கிரியே அம்பத்வன்மிருதுலஸ்மிதாமிருதரச்சே மங்க்வா விதூய வியதாம் ஆனந்தோதய சௌதశృంக பதவி மாரோடுமா காங்க்ஷதி. துஷ்கர்மார்க்க நிசர்க்க கர்க்கசமக சம்பர்க்க தப்தமிலத் பங்கம் சங்கரவல்லபே மம மனக காஞ்சிபுராலங்கிரியே அம்பத்வன்மிருதுலஸ்மிதாமிருதரசே மங்க்வா விதூய வியதாம் ஆனந்தோதய சௌதశృంக பதவி மாரோடுமா காங்க்ஷதி. சங்கரவல்லபே, சங்கரவல்லபே காஞ்சிபுராலங்கிரியே, Kancheepuram த்திற்கே ஒரு அலங்காரமாக அணிகலனாக விளங்கும் அன்னையே, அவள் எப்பேற்பட்டவள்? சங்கர வல்லபே, சங்கரரின் மனையாளும் Kancheepuram த்திற்கே அமைந்த அணிகலனுமான அன்னையே, துஷ்கர்மார்க்க நிசர்க்க கர்க்கசமக சம்பர்க்க தத்த மிலத்பங்கம் அப்படின்னு சொல்ற. அப்போ கொடிய கர்மங்கள், துஷ்கர்மார்க்க அந்த கொடிய கர்மங்கள் என்னும் கர்க்கச யாரு? கதிரவனின் இயற்கையில் கடுமையான அந்த கிரணங்களோடு சேர்க்கையினால தப்தம் இலத்து தாபம் அடைந்ததும், தாபத்தை அடைந்ததும், சேறு படிந்ததும், பங்கம் சேறு படிந்ததும், அதாவது பாபத்தோடு சேர்ந்ததுமான மம மனக என்னுடைய மனது அம்ப துவன் மிருதுல ஸ்மிதாம் ருதரசே மங்க்வா விதூய வியதாம், உன்னுடைய இளம் நகை, துவன் மிருதுல ஸ்மிதாம் ருதரசே அப்படிங்கிற உன்னுடைய இளம் நகை அப்படிங்கிற அமுத ரசத்துல மூழ்கி எதெல்லாம் களைப்பை போக்கிக் கொண்டு ஆனந்தோதய சௌதஸ்விங்க அப்படிங்கிற ஆனந்தம் அப்படிங்கிற இன்ப எழுச்சி அப்படிங்கிற அதோட உச்சியில, அதோட மாடியின் உச்சியில ஏறி உலாவறதுக்கு ஆரம்பிச்சுடுத்துமா. அப்பேற்பட்ட என்னுடைய மனசு எப்படி இந்த கொடிய கர்மங்கள் அது கதிரவனால் அப்படி வெட்கை அப்படி தாபம் அடைந்ததாக இருக்கின்றது. சேறு படிந்து பங்கம், அந்த சேறு படிந்தது அதாவது பாவத்தோட கூடினதுமான என்னுடைய மனசு என்னுடைய புன்னகையை பார்த்தோன்னா எப்படி ஒரு குதியாட்டம் போட்டுண்டு எழுந்துக்கிறது, ஒரு களியாட்டம் போட்டுண்டு அப்படியே துள்ளி எழுந்துண்டு அதை எல்லாத்தையும் விட்டுட்டு மாடியில ஏறி உச்சியில போய் அப்படியே அது வந்து அங்கெல்லாம் உலாவ ஆரம்பிக்கிறத விரும்புறதுமா என் மனசு. அப்ப உன்னோட புன்னகை எப்பேற்பட்டது அப்படின்னு Muka Kavi சொல்றார். அப்போ சங்கரருக்கு இனியவளே Kanchi யின் தலைவி, அப்பேற்பட்ட அந்த தீய கர்மங்கள் அப்படி சூழ்ந்து அதனால நான் எப்படி தகிக்க பெற்று அப்படியே பாவங்கிற சேறு படிஞ்சிருக்கு. அப்பேற்பட்டுடைய என்னுடைய மனது உன்னுடைய புன்னகை அப்படி இளம் நகை அந்த அமுத ரசத்துல மூழ்கி அந்த பாவங்கள் தாபங்கள்லாம் இல்லாமலாகி பேர் ஆனந்தம் அப்படிங்கிற அந்த உச்சியில மாளிகையோட உச்சியில ஏறி உலவாரத்துக்கு விரும்பப்படுகிறதேமா அப்படிங்கிறார். ஏன்னா இதே இத பாதாரவிந்த சக சதகத்துல சொல்லியிருக்கார். நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நகாங்கூரி ஸ்மோ அப்படின்னு சொல்லி நகாங்க கூரஸ்மோ அப்படின்ட்டு அந்த நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல பாதாரவிந்த சதகத்துல அம்பாளை பத்தி சொல்லும் போது அதுல சொல்லியிருக்கார் அவர் வந்துட்டு அந்த நாற்பத்தி எட்டாவது ஸ்லோகம் கொஞ்சம் பார்க்கலாமா? நகாங்கூரஸ்மேர தியுதி விததி கங்காம்பசி சுகம். அப்போ அம்பாளுடைய சரண கமங்களோட காந்தி வீசுற நகங்கள் அப்படிங்கிற முளைகளோட புன்முறுவல் ஒளி வீசுறது. அதுல அந்த தூய கங்கை ஜலத்துல என்னுடைய மனங்கள்லாம் ஸ்நானம் செய்து விட்டு மனதிற்கு இன்பம் அளிக்கக்கூடியதும் அந்த சிலம்பு அப்படிங்கிற ரத்தன விளக்குகளுடன் கூடிய தேவியின் அந்த பாதம் அந்த மோட்ச சாம்ராஜ்யத்தோட சிறந்த மாளிகையின் மேல் மாடத்துல ஏறி அப்படி நம்ம கண் இழு இன்புற்றிருப்போம் அப்படின்னு அவர் சொன்னார் ஏற்கனவே. அப்ப அம்பாளோட பாதங்கள் திருமாளிகை, ரத்ன ஆபரணங்கள் தூண்டாமணி விளக்குன்னு சொன்னார், நகை காந்திகள் கங்கா பிரவாகம் சொன்னார். அப்ப அதனால ஏற்படுறது ஞான அமுதம்னு சொன்னார். அதே மாதிரி உன்னுடைய புன்னகையை பார்த்தோம்னா என்னுடைய மனது அந்த சேறு பாவங்கள் அந்த தாபங்கள்லாம் நீங்கி ரொம்ப ஆனந்தமா அப்படிங்கிற அந்த ஆனந்தத்தோட உச்சியில ஏறி நின்று உலாவறதுக்கு விருப்பப்படுறதுன்னு Muka Kavi சொல்ற. அடுத்தது முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
நம்ப்ராணாம் நகராஜசேகரசுதே நாகாலயானாம் புரக காமாட்சி த்வரயா விபத் பிரசமனே காருண்யதாரா கிரண்ணே ஆகச்சந்தமனுக்ரகம் பிரகடயன்னானந்த பீஜானிதே நாசீரே மிருதுஹாச ஏவ தனுதே நாதே சுதா சீதலக. நம்ப்ராணாம் நகராஜசேகரசுதே நாகாலயானாம் புரக காமாட்சி த்வரயா விபத் பிரசமனே காருண்யதாரா கிரண்ணே ஆகச்சந்தமனுக்ரகம் பிரகடயன்னே ஆனந்தபீஜானிதே நாசீரே மிருதுஹாச ஏவ தனுதே நாதே சுதா சீதலக. இந்த முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்துல Muka Kavi என்ன சொல்றாருன்னா, மலை ராஜனுடைய மகள், மலை மகளே காமாட்சி நகராஜசேகர சுதே, மலை சக்கரவர்த்தியோட மகள், உலகங்களையெல்லாம் காப்பவள், அப்பேற்பட்ட அன்னையே காமாட்சியே. படைகள் சேனையோட முன்னணியில நம்ராணாம் நகராஜசேகர சுதே நாகாலயானாம் புரக காமாட்சி துவரையா விபத் பிரசமனே காருண்யதாரா கிரன்னு. அப்போ நான் அவரை வணங்கி நிற்கின்ற அந்த தேவர்களோட கஷ்டங்களை எல்லாம் போக்குவதில், அதை நீக்குவதில் என்னதை பண்றாளாம், காருண்ய தாரா அப்படிங்கிறார். அப்படியே கருணை மழை, அப்படியே இந்த கருணை அப்படிங்கிற அந்த மழையை வேகமாக அப்படியே பொழிவிக்கிறாளாம் அம்பாள். அதையெல்லாம் சொரிந்து கொண்டும் அடுத்தது ஆகச்சந்தம் அனுகிரகம் அப்படிங்கிற வரப்போகின்ற அனுகிரகத்தை வெளிப்படுத்தி கொண்டோம். ஏன்னா அவளுடைய அனுகிரகம் தெரியும், அவளுடைய கடைக்கண் பட்டதுன்னா நமக்கு என்ன வேணும், வேற எதுவுமே வேண்டாம், உன்னுடைய கடைக்கண்ணை என் மேல கொஞ்சம் காட்டுமா, அதனால உனக்கு என்ன கஷ்டம், நீ எப்படிப்பட்ட பார்வை வச்சுட்டு இருக்க, அதனால உனக்கு ஒரு கஷ்டம் இல்லை, என் மேல கொஞ்சம் காட்டுன்னு சொன்னார் இல்லையா ஆதிசங்கரர். அத மாதிரி அந்த வரப்போகிற அனுகிரகத்தை எல்லாம் வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்ற உன்னுடைய அமிர்தம் போன்ற குளிர்ச்சியான மிருதுஹாச ஏவ தனு இளம் அந்த நகைப்பு எப்படி இருக்கும்னா நாதே சுதா சீத்தலக எப்படின்னா ஆனந்த அந்த விதைகளை எல்லாம் பீஜானிதே ஆனந்த பீஜானிதேங்கிற ஆனந்தம் அப்படிங்கிற விதைகளை எல்லாம் அது விதைக்கின்றது அப்படிங்கிற உன்னுடைய புன்சிரிப்பு வரப்போகின்ற என்ன இதுனாலும் சரி அந்த அனுகிரகத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்ற உன்னுடைய அமிர்தம் போன்ற புன்சிரிப்பு குளிர்மையான அதான் சுதா சீதலங்கிற அந்த குளிர்ச்சியான அந்த புன்சிரிப்பு மிருதுகாச ஆனந்த பீஜானிதே ஆனந்தம் அப்படிங்கிற விதைகளை எல்லாம் விதைக்கின்றது அப்படிங்கிறார். இப்ப மலைமகளே காமாட்சி, உன்னை வந்து சரண் பொடுந்து வணங்குபவர்களின் துன்பத்தை எல்லாம் நீ விரைவினில் நீக்குவதற்காக கருணை மழை அப்படியே பொழிவிக்கின்றாய். அதை முன்னமே அறிவிக்கும் வகையில உன்னுடைய அமுதம் போன்ற புன் சிரிப்பு ஆனந்தத்தின் விதைகளை எல்லாம் விதைத்து வருகின்றது அப்படின்னு சொல்றார். அடுத்தது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். காமாட்சி பிரதமான விப்ரமநிதிகி கந்தர்ப்ப தர்ப்ப பிரசூகோ முக்தஸ்தே மிருதுஹாச ஏவ கிரிஜே முஷ்ணாது மே கில்பிஷம் யம் த்ரஷ்டும் விஹிதே கரக்ரஹ உமே சம்புஸ்திரபாமீலிதம். स्वैरं कारयति स्म ताण्डव विनोदानन्तिना ठण्ठुना. காமாட்சி பிரதமான விப்ரமநிதிகி கந்தர்ப்பதர்ப்ப பிரசூஹோ முக்தஸ்தே மிருதுஹாச ஏவ கிரிஜே முஷ்ணாது மே கில்பிஷம் யம் த்ரஷ்டும் விஹிதே கரக்ரஹ உமே சம்புஸ்திரபாமீலிதம் ஸ்வைரம் காரயதி ஸ்ம தாண்டவ வினோதானந்தினா தண்டுனா. பர்வதராஜனுடைய புத்ரி பர்வதே பர்வத இந்திரன். பர்வதத்துக்கு இந்திரன்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன், தேவேந்திரன் சொல்றோம். பர்வதத்துக்கெல்லாம் தலைவன் இமவான் பர்வதேந்திரன். அப்ப அந்த பர்வதேந்திரனுடைய புத்திரியும் புதல்வியும் உமையும், நீ உமையுமான காமாட்சியே, காமாட்சி அம்மை காமாட்சி உமையே, காமாட்சி விருத்தத்துல சொல்லுவா அம்மை காமாட்சி உமையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்பேற்பட்டவள் அழகான Kanchi யில் எளிதாக விளங்கிடும் அம்மை காமாட்சி உமையே. அத மாதிரி அப்பேற்பட்ட அந்த Kanchi யில வசிக்கின்றவள் காமாட்சி, அந்த உமை உமையுமாகிய காமாட்சியே பாணி கிரகணம், பாணி கிரகணம் அதாவது பாணி கிரகணம் வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட பொழுது என்ன பண்ணானா, நீ வந்து வெட்கத்தால அப்படியே மறைந்த உன்னுடைய எந்த புன்சிரிப்பை காண்பதற்கு என்ன அழகா சொல்றார் பரமசிவன் வந்து தாண்டவத்தால இன்புறும் இயற்கையை உடைய தண்டுவினால் வினோதா நந்தினா தாண்டவ வினோதா நந்தினா தண்டுனா அப்படின்னு சொல்ற. சம்புஸ்திரபா மீலிதம் ஸ்வைரம் காரயதி ஸ்ம தாண்டவ வினோதா நந்தினா தண்டுனா அப்படின்னு சொல்றப்போ அந்த உன்னுடைய புன்சிரிப்பை, அப்ப வெட்கத்தால மறைந்த உன்னுடைய புன்சிரிப்பை காண்பதற்கு பரமசிவன் வந்து தாண்டவம் செய்து அதனால இன்புறும் இயற்கையுடைய தண்டுவினால் தானாகவே அதை வெளிவர செய்கிறாராம். நடனம் செஞ்சு அம்பாளோட புன்சிரிப்பை வெளிப்படுத்தினார்னு சொல்றார். அந்த புன்சிரிப்பை தானாகவே வெளிவரச் செய்தாரோ வினோதானந்தினாங்கிற வினோதமா நடனம் செய்ய அம்பாள் சிரிச்சிடுறா இல்லையா, அப்ப ஏற்பட்ட அந்த நடனத்தாலே இயற்கையாக வெளிவரச் செய்தாரோ புகழ் பெற்ற எப்படி எப்படி இருக்கான்னா விலாச பொக்கிஷம். ஏன்னா அவளுடைய புன்னகை அப்படி விலாசிக்கிறது, விகசிச்சுருக்கு. அப்பேற்பட்ட அந்த ஸ்வைரம் அப்படிங்கிற அப்படிப்பட்ட பொக்கிஷமாக இருக்கின்ற உன்னுடைய புன்னகை மதனனின் கர்வம், கந்தர்ப்ப தர்ப்ப பிரசூகோ, அந்த மன்மதனோட கர்வத்திற்கு தாயாக இருக்கின்றதா. ஏன்னா யாரு அம்பாள் தாய், மன்மதனை மீண்டும் உயிர்ப்பிச்சா இல்லையா, அதனால மன்மதனோட தாய் அம்பாள். அப்போ மன்மதனுடைய கர்வத்திற்கு தாயாகவும் இருக்கின்ற அந்த சிறு நகை என்ன போக்கட்டும், என்னோட பாவத்தை எல்லாம் அது கவர்ந்து கொள்ளட்டும், அந்த புன்சிரிப்பு என்னோட எங்கிட்ட அது இல்லாமல் நீக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிறார். மலைமகளே உமையே காமாட்சி அப்படின்னு அம்பாளை கூப்பிடுற நெஞ்சுருக நெக்குருகி உனை பணிய அப்படின்னு நம்ம வந்து அம்பாளை நெக்குருகி பண்ணிடணும். அம்மா தாயே காமாட்சி உமையே அப்படின்னு நெஞ்சுருக Muka Kavi அப்படியே நெக்குருக அப்படியே அம்பாளை கூப்பிடுற. அந்த குரலை கூப்பிட்டு அப்படியே சந்தோஷம் அதுல அவருக்கு. என்ன அம்மா நம்ம எல்லா உலகத்துக்கே அன்னை ஜெகத் ஜனனி அவள், அப்பேற்பட்டவள். அவளை கூப்பிட்டாலே அந்த மகிழ்ச்சி அது என்னதுன்னா, எந்த புன்னகை, அந்த மகிழ்ச்சி ஏன்னா தேவ தேவியர் அம்பாளோட கல்யாணம் இதுல விவாக காலத்துல அம்பாள் வெட்கத்தால குனிந்து கொண்டிருக்காள் இல்லையா, நாணத்தால தலை குனிஞ்சிட்டு இருக்கும் போது அவளுடைய புன்சிரிப்ப பரமசிவனால பார்க்க முடியலையா. அதனால நந்திகேஸ்வரரை கொண்டு நடனம் ஆட சொல்றாராம். அந்த நடனத்தை பார்த்தோன்னா அம்பாள் என்ன ஆடுறாளாம், அப்படியே நிமிர்ந்து பார்த்து வினோதமான அந்த நடனத்தை பார்த்து, நந்திகேஸ்வரரோட நடனத்தை பார்த்து அம்பாள் அப்படியே நிமிர்ந்து முகமெல்லாம் அப்படியே முத்து பற்கள் ஒளி வீச அப்படியே சிரிக்கிறாள் அம்பாள். அதை இயற்கையா வெளிவர செய்தார் இல்லையா அப்படின்னு கேட்கிறார் Muka Kavi. அப்போ அம்பாள் வந்து சிவனை ஜெயிச்சதுனால கர்வம் கொண்ட மன்மதனோட விலாசமாக அமைகின்றது அந்த புன்னகை. அப்படியேற்பட்ட அந்த புன்னகை சிவனை ஜெயித்ததால் கர்வம் கொண்ட மன்மதனின் விலாசமாக அந்த புன்னகை அமைந்திருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த புன்னகை நம்முடைய பாவங்களை எல்லாம் களையட்டும், அதனால நாம தூய்மைப்படுத்தட்டும், நம்ம நம்மளை புனிதமாக்கட்டும்னு Muka Kavi நமக்காக அம்பாள் கிட்டக்க அவருக்கு சேர்த்து வேண்டிக்கிறார். நாமும் அம்பாள் கிட்டக்க மனம் உருகி அவளை கூப்பிட்டு நெக்குருக அழைச்சா போறோம், அவள் ஓடி வந்துடுவா. அம்மா தாய் இல்லையா, அவள் வந்து கருணா சமுத்திரம், அவளுடைய கருணை கடலுக்கு எல்லையே கிடையாது. நம்ம எப்படி கூப்பிட்டா போறோம், அம்பா பவானி துவம் தாசே அப்படின்னு ஆதிசங்கர பகவத் பாதாள் சௌந்தரியலகரியில இருபத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல சொன்னார். அப்படி கூப்பிடுறதுக்கு முன்னாலேயே சாயுஜ்ய பதவி கொடுத்துறாரு, பவானி துவம் தாசே அப்படின்னு. கதையதி இதி அப்படி சொன்ன உடனேயே என்ன சொல்றாருன்னா, அப்படியே இந்தா நீ கூப்பிடுற நீ நானும் ஒண்ணுன்னு அப்படியே அம்பாள் வந்து சாயுஜ்ய பதவி கொடுத்து முகுந்த பிரம்மேந்திர அவளுக்கு கிடைக்காத இது கூட அப்பேற்பட்ட இதை கொடுத்தான்னு சொல்றாரு ஆதிசங்கர பகவத் பாத்தாள். அப்பேற்பட்ட ஸ்லோகம் இது நம்மளுக்கு இந்த இடத்துல ஞாபகம் வருது. சௌந்தரிய லகரியில எல்லாரும் அம்பாளை அப்படியே அழகா ஒவ்வொருத்தரும் அவாவாளுக்கு தோன்ற இதுல நம்மளுக்கு எடுத்து சொல்லிட்டே வரா. எல்லாத்துலயும் அனுபவிச்சு அனுபவிச்சு நம்ம ஆனந்தம் அடையணும் நம்ம. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல ஷுண்ணம் கேனசிதேவ தீர மனசா குத்ராபி நானா ஜனைகி கர்ம கிரந்தி நியந்திரிதைர சுகமம் காமாட்சி சாமான்யதக முக்தை திரஷ்டுமசக்கியமேவ மனசா மூட்டஸ்ய மே மௌதிகம் மார்கம் தர்ஷயது பிரதீப இவ தே மந்தஸ்மித ஸ்ரீரியம். ஷுண்ணம் கேனசிதேவ தீரமனசா குத்ராபி நானா ஜனைகி கர்ம கிரந்தி நியந்திரி தைர சுகமம் காமாட்சி சாமான்யதக முக்தை திரஷ்டுமசக்கியமேவ மனசா மூடஸ்ய மே மௌதிகம் மார்க்கம் தர்ஷயது பிரதீப இவ தே மந்தஸ்மித ஸ்ரீரியம். இதுல என்ன சொல்றார் பார்க்கலாம். அப்பால புன்சிரிப்ப ஒன்னொன்னா நம்ம கண்ணு முன்னால அனுபவிக்க காமிக்கிற Muka Kavi இதுல காமாட்சியே கூப்பிடுறார். காமாட்சியே, உன்னுடைய இந்த புன்னகையோட ஒளி எப்படி இருக்குன்னா விளக்கு போல. எங்க ஒரு இடத்துல மனதை கட்டி அடக்கிய யாரோ ஒருவனால மட்டுமே போய் பழகியது. மனசை அடக்கினால்தான் மனசு கட்டுக்கடங்கி போச்சுன்னா உள்ள அந்தர்யாமியா இருக்கிற பார்க்க அம்பாள் தெரிய மாட்டா யாருமே. அப்போ எப்படி விளக்கு போல யாருக்கு தெரியுதுன்னா மனதை கட்டி அடக்கிய யாரோ ஒருவனால் மட்டும் போய் பழகியதும் கர்ம பந்தத்தில் சிக்குண்ட கர்ம கிரந்தி கர்ம கர்ம கிரந்தி நியந்திரி தைர சுகமம். அப்போ கர்ம பந்தத்துல கட்டுண்ட நம்மளை போல கர்ம பந்தத்துல கட்டுண்டு இருக்கோம் இல்லையா, பல ஜனங்களால எளிதில போக இயலாதது. அறிவற்றவர்கள் மனதாலும் காணக்கூடாதது. அப்பேற்பட்டது அந்த முக்தி மார்க்கத்தை என்ன பண்ணணும்? மார்க்கம் தர்ஷயத்து பிரதீப இவத்தே மந்தஸ்மித ஸ்ரீவியம் அப்படின்னு சொல்ற. எனக்கு உன்னுடைய புன்சிரிப்பு அந்த முக்தி மார்க்கத்தை அறிவில்லாத எனக்கு காட்டி அருளட்டுமா அப்படிங்கிற உன்னுடைய இந்த புன்னகை ஒளி விளக்கு போல யாரோ ஒருவன் மனதை கட்டி ஆண்டு அம்பாளையே உள்ள தரிசிச்சுட்டு இருக்காளே அவனுக்கு மட்டுமே அடையத்தக்கதா இருக்கு. என்ன போல மூடர்கள் எத்தனை பேர் இருக்காமா கர்ம பந்தத்துல சிக்குண்டு, அவர்களால வந்து எளியில அங்க போகவே முடியாது. அறிவற்றவர்களால அதை மனதால கூட நினைக்க முடியாது, காணக்கூடாதா இருக்குப்பா. உன்னுடைய அந்த புன்னகைங்கிற ஒளி விளக்குனால எனக்கு அந்த முக்தி மார்க்கத்தை அறிவில்லாத எனக்கு காட்டி அருள மாட்டாயா அப்படின்னு Muka Kavi வேண்டிக்கிறார். அப்போ மன உறுதி படைத்த ஒருவனால் மட்டுமே அதை வழியாக கொள்ளப்பட்டது. நம்ம வினையினால கர்ம வினையினால கர்ம கிரந்தி நியந்திரிதைர சுகமம் அப்படி பிடிக்கப்பட்டு கயிற்றால கட்டப்பட்டு பலரால காண இயலாததும் அறிவில்லாதவர்களால் மனதாலும் நினைக்க முடியாததுமான ஒரு வழியினை உன்னுடைய புன்சிரிப்பு அப்படிங்கிற ஒரு விளக்கினால பெரிய தீபத்தின் மூலமாக அறிவற்ற மூடனாக எனக்கு அது அந்த மோட்ச மார்க்கத்தை காட்டட்டுமா அப்படின்னு சொல்ற. ஏன்னா லலிதா சகஸ்ரநாமத்துல அம்பாள் வந்து சிவஞான பிரதாயினி அப்படின்னு சிவ விஷயமான ஞானத்தை வந்து அம்பாள் வந்து தன்னோட பக்தர்களுக்கு எல்லாம் அளிக்கின்றாள். அம்பாள் தட்சிணாமூர்த்தி ரூபிணி, சனகாதி சமாராத்யா, குரு வடிவானவள் அவள். சனகாதிகளால் ஆராதிக்கப்பட்டு சிவஞானம் அப்படிங்கிற பிரம்ம ரசத்தை நமக்கு வணங்குவர்களுக்கெல்லாம் அவளையே அண்டினவர்களுக்கு அதையெல்லாம் கொடுக்கின்றாள். லலிதா சஹஸ்ரநாமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து சனகாதி சமாராத்யா தட்சிணாமூர்த்தி ரூபிணி அப்படின்னு சிவஞான பிரதாயினி. அப்பேற்பட்டவள் சிவ விஷயத்தை அவள் வந்து அழகா சொல்லி கொடுக்கிற அம்பாள் வந்துட்டு குருவா இருக்கா. அவள் வந்துட்டு எல்லாருக்கும் குருவானவள். அவள் வந்துட்டு குரு வடிவாக இருப்பவள். அவள் தாய், தாய் இல்லையா, அவளே குரு வடிவாகவும் இருக்கின்றாள். அடுத்தது நாற்பதாவது ஸ்லோகம் பார்க்கலாம். ஜோஸ்னா காந்தி பிரேவ நிர்மலதரம் நைஷாகரம் மண்டலம் ஹம்சைரேவ சரத் விகாச சமயே வியாகோசமம்போருகம் ஸ்வச்சைரேவ விகஸ்வரை உடுகணைஹி காமாட்சி பிம்பம் திவக புண்ணியைரேவ மிருதுஸ்மிதைஸ்தவ முகம் புஷ்ணாதி சோபாபரம். ஜோஸ்னா காந்திபிரேவ நிர்மலதரம் நைஷாகரம் மண்டலம் ஹம்சைரேவ சரத் விகாச சமயே வியாகோசமம்போருகம் ஸ்வச்சைஹ ஏவ விகஸ்வரைர்உடுகணைः காமாட்சி பிம்பம் திவக புண்ணியைஹ ஏவ மிருதுஸ்மிதைஸ்தவ முகம் புஷ்ணாதி சோபாபரம். நாற்பதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்ற? காமாட்சி, உன்னுடைய தூய அந்த மதியின் மண்டலம், சந்திரனின் மண்டலம் நிலவின் ஒளியினால், இதுல வந்து மதினா முகம், மதிமுகம், உன்னுடைய தூய மதியின் மண்டலம் நிலவோடு ஒளியினால மட்டுமே அழகை அடைகின்றது. மலர்ந்த தாமரையும் என்னதுன்னா சரத் விகாச சமயே ஹம்சைகி ஏவ சரத் விகாச சமயே வியோகோசம் அம்போருகம். அப்போ சரத்ருது காலத்தில் மட்டும் மலரும் அந்த அன்னங்களாலேயே அந்த சரத்ருது காலத்துல என்ன பண்ணுமா, இந்த தாமரை, மலர்ந்த தாமரை அந்த சரத்ருது விலாசிக்கும் காலத்துல அன்னங்கள் அப்படியே அதுக்கு நடுவுல நீந்தி போகும். பார்த்தா போட்டிருப்பா குளத்துல அந்த படங்கள்லாம் கூட பார்த்துருக்கலாம் நம்ம. சில இதுல கிராமத்து பக்கம் போகும்போது அந்த குளங்கள்ல தாமரை மலர்ந்திருக்கும், அன்னங்கள்லாம் நடுவுல போகும். இப்போ பார்த்தோம்னா அது மாதிரி ஒரு அழகு சொல்றாரு அவர் வந்துட்டோம். மலர்ந்த தாமரையும் சரத்ருது விலாசிக்கும் காலத்தில் அன்னங்களாலே இன்னும் அழகை பெறுகின்றது.
ஆகாயமும் மாசற்று விளங்கும் நட்சத்திர கூட்டங்களாலே அப்படியே ஒளிர் பெற்று விளங்குகின்றது. அப்பேற்பட்ட உன்னுடைய புன் சிரிப்பு பாவனங்கள், அப்பேற்பட்ட உன் புன் சிரிப்புகளாலே உன் முகம் கூட அதிக சோபையை அடைகின்றதம்மா அப்படின்னு சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாருங்க. தூய மதியின் மண்டலம் எப்படி மேல சந்திரன் வந்து பூரணமா பௌர்ணமி காலத்துல பிரகாசிக்கும் போது அந்த சந்திரனோட அழகு பன்மடங்கு அழகு. அப்போ மதியின் மண்டலம் நிலவின் ஒளியினால மட்டும்தான் அதுக்கு அழகு. மலர்ந்த தாமரையே சரத்ருது காலத்துல அன்னங்கள் அதுல அப்படியே சஞ்சாரம் பண்ணும் போது இன்னும் அழகா இருக்கு. ஆகாயம் கூட அப்படியே பளிச்சுன்னு மேகம் இல்லாம இருக்கும்போது நட்சத்திர கூட்டங்கள் அப்படியே ஒளி பெற்றிருக்கும் இல்லையா? அப்ப அதுவும் ஆகாயம் பார்க்கும்போது அழகா இருக்கும். மின்னும் நட்சத்திரங்களடி பாரதியார் பாட்டுல பாட்டுக்கணும். அந்த கரு நீல புடவையில அந்த நட்சத்திர கூட்டங்கள் வந்து அப்படியே பட்டு இது இது பண்ற மாதிரி பூக்கள் நல்லா ஜொலிக்கிறதுன்னு அப்படியே ஒரு கற்பனை பண்ணியிருப்பார். அத மாதிரி ஆகாசம் கூட அந்த நட்சத்திர கூட்டங்களால தான் ஒளி பெற்று விளங்குகின்றது. ஆனா அம்மா, உன்னுடைய புன் சிரிப்புகளால உன்னுடைய முகமும் அதிக சோபையை பெற்று விளங்குகின்றது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அழகான சரத்காலத்தில் மலர்ந்த தாமரை பூ அன்ன பட்சிகளாலும் நிர்மலமான சந்திர மண்டலம் நட்சத்திர கூட்டங்களாலும் விலாசம் அடைகிறது போல உன்னுடைய முகமும் புன்சிரிப்புனால அப்படியே ரொம்ப அழகா இருக்குமா அப்படின்னு சொல்றாரு அவர் வந்துட்டு. அப்போ சந்திரனோட அழகு ஒளி விட்டு பிரகாசிக்கின்ற அந்த பூர்ண சந்திரன் சமயத்துல தாமரை மலர்ந்திருக்கிறது சரத்து காலத்துல அன்னப்பட்சி நிலவும் போது இன்னும் அழகு. ஆகாயத்துல அப்படியே மேகமே இல்லாம மாசற்று விளங்கும் நட்சத்திர கூட்டங்கள் அப்படியே ஒளிரும் போது அது பெற்ற அழகு மாதிரி உன்னுடைய முகமும் உன்னுடைய புன்சிரிப்பினால அப்படியே மலர்ந்த பிரகாசிச்ச அழி அதிக அழகோடு விளங்குகின்றது. அவரோட கவித்துவத்தை வெளிப்படுத்தியிருக்க Muka Kavi. அப்ப ஏற்பட்ட அம்பாளை நாமளும் மனசால தியானம் பண்ணி அம்பாளோட திருவடிகள்ல சரணம் அடைவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.